வணக்கம். அடுத்த வீடியோ எதை பற்றினா சரக்கு போடுறதை பற்றி. சரக்கு போடுறவங்க அதிலிருந்து மீள்றது எப்படி, அப்புறம் மஞ்சக்காமாலை வந்து வந்ததுன்னா அதிலிருந்து மீள்றது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போ சரக்கு போட்டாலும் மஞ்சக்காமாலை வந்தாலும் எதில் ப்ராப்ளம் வரும்? லிவரில் தான் ப்ராப்ளம் வரும். சரி, அந்த லிவர் ப்ராப்ளத்தை விதை சிகிச்சையினால் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரக்கு போடுறவன்ட்டு போய் சரக்கு போடாதடா அப்படின்னு சொன்னால் கேட்க போகிறானா? கேட்க மாட்டான். அவன் ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடந்து சங்கடப்படும் போது பார்த்து தான் ஐயையோ நம்ம ஆரோக்கியத்தை பற்றி நினைக்காம விட்டுட்டோமே, ஆஸ்பத்திரியில் வந்து சங்கடப்படுதோமேன்னு நினைப்பான். நல்லா இருக்கும்போது யாராச்சும் நினைப்பாங்களா? நினைக்க மாட்டான். கடை கடையாக போய் வாட்டிஸ் அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சொன்னாலும் இங்கே ஏறாது. சரி, அதை விடுங்க, அவன் தலை விதி, அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, ரைட்டு. இப்போ மஞ்சக்காமாலை வந்தாலும் தண்ணீர் அடித்து கல்லீரல் ப்ராப்ளம் வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும், உடனே உடனே சரி வராது. விதை சிகிச்சை தான் கொடுக்க போகிறோம். அதை எப்படி சரியாகுதுன்னு பார்ப்போம். ஆனால் இதை நாள்பட செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த விதை சிகிச்சையை வந்து நாள்பட செஞ்சுக்கிட்டே வரணும். செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பைசா செலவு இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு மிளகு மூலமாக அதை சரி பண்ணிக்கலாம். அதை நாள்பட செய்யணும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இடது கையில் சுண்டு விரல் எடுத்துக்கோங்க. சுண்டு விரல் இருக்கு இல்லையா, முதல் ரேகை இருக்கு இல்லையா, இந்த முதல் ரேகை, இந்த ரெண்டாவது ரேகை, இந்த ரெண்டாவது ரேகைக்கு ஊடால தான் அந்த பாயிண்ட் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த பாயிண்ட் வந்து ஒரு வட்டம் போட்டு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. சரியாக பிடிக்க மாட்டேங்குது, லேசாக தெரியுது. இந்த இருக்கு பாருங்க, இந்த முதல் ரேகைக்கும் இரண்டாவது ரேகைக்கும் இடையில உள்ள பகுதி, இந்த பகுதி தான் அந்த கல்லீரலுக்கு உண்டான பகுதி. இந்த பகுதியை வந்து முதல்ல பேனாவுக்கு பின்புறம் வந்து வச்சு அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்தி விடுங்க. ஒரு இருபத்தோரு தடவை நல்லா அழுத்தி விட்ருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த இது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வலி பயங்கரமாக இருக்கும். ஒரு இருபத்தோரு தடவை நல்லா அழுத்துங்க. அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு கல்லீரலில் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வலி வந்து அதிகப்படியான வலி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். நம்ம வீட்டில் இருந்தே இதை சரி பண்ணிக்கலாம். தேவை ஒரு மைக்ரோ பவர் டேப்பு, ஒரே ஒரு மிளகு, ஓகேங்களா? அவ்வளோதான், போதும். இதை முடித்த உடனே மைக்ரோ பவர் டேப், இது மைக்ரோ பவர் பிளாஸ்டிக் டேப் என்கிட்ட உள்ளது. இது வந்து சில ஒரு மிளகு ஒட்டக்கூடியதுக்கு சின்ன டேப்பு போதும். ரொம்ப பெருசாக ஒட்டக்கூடியதுக்கு ஒரு இன்ச்சு டேப்பு. இதுக்கு வந்து சின்ன டேப்பு, அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து ஒரு இன்ச்சு டேப்பு, பெரிய டேப் ஒட்டா இதுக்கு ஒரு மிளகு தானே ஒட்ட போகிறோம், இது மட்டும் போதும். இப்போ இந்த இடத்த மார்க் பண்ணி ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல அந்த மிளகு வாரது மாதிரி ஒட்டணும். ஒட்டி விட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. இவ்வளோதான் வேலை. இதை நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரெஸ் பண்ணணும். ஒட்டி முடித்த பிறகு ப்ரெஸ் பண்ணணுன்னா இந்த லிவரில் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு வலியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதனால் அவங்களே அமுக்க சொல்லுங்கள், விரலை வச்சு நீயே அமுக்கிய அப்படின்னு அமுக்கி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய தன்மை குறைஞ்சிக்கிட்டே வரும். மஞ்சக்காமலை இருந்தாலும் குறையும். நம்ம ஆட்கள் ஊசி போடணுமா, ஊசி போடணும்னா போடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விதை சிகிச்சை பண்ணி அழகாக குணப்படுத்தலாம். பண்ணி பாருங்கள், நீட்டாக குணமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அதனுடைய பாயிண்டோட லெவல் வந்து கம்மியாகிட்டே வரும் வந்து. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இந்த விதை சிகிச்சை எடுக்கலாம். மஞ்சக்காமால பாதிச்சிருந்தாலும் சரி, தண்ணினால் தண்ணி அடித்து லிவர் பாதிச்ச பாதிச்சிருந்தாலும் சரி, இந்த இதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா சில ரிப்போர்ட்டில் கல்லீரல் பாதிப்பு இருக்குன்னாலும் இந்த இடத்த நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மிளகு வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். பார்க்கக்கூடியவங்க பாருங்கள், விடக்கூடியவங்க விட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா வேறு எதுவும் இது இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.